இருக்கிறது. அப்படி அந்த பில்லில் பிரச்சனை என்றால் கல்லூரிக்கு அருகில் உள்ள கடைகளில் மட்டுமல்ல, எங்கோ இருக்கிற கடைகளிலும் ஒரு சில கடைகளிலும் அதை எடுத்திருக்கிறார்கள். ஏன் வணிகரின் வீட்டில் கூட போய் சீல் பண்ணியிருக்கிறார்கள். இதையெல்லாம் எங்கள் தமிழ்நாடு வணிகர் சங்கத்தின் பேரவை வன்மையாக கண்டிக்கிறது. இந்த G.S.T அதிகாரிகளின் போக்கை தமிழக அரசு உடனே நிறுத்த வேண்டும். அப்படி நிறுத்தவில்லை
ரவுடி சார், ரவுடி சார்,
மத்திய மாநில அரசுகள் ஆன்லைன் வர்த்தகத்துக்கு ஆதரவாக அனைத்து வேலைகளையும் செய்து சிவப்பு கம்பளம் போட்டு மகிழ்ந்து வரவேற்கின்றன. சிறு குறு வணிகர்களை வணிகர்களை அழிக்கும் விதமாக.
வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வணிகம் செய்தால்தான் அரசாங்கம் இயங்கும் என்ற ஒரு சூழ்நிலை இருந்த போதிலும் நாம் வணிகம் செய்து நம் வணிகத்தில் கிடைக்கும் வரி உயர்வை தான், அந்த வரியை வைத்துதான் அரசாங்கமே நடக்கிறது என்றாலும் அந்த அரசாங்கம் சினிமாக்காரர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உதவி செய்வது போல் வணிகர்களுக்கு செய்வதில்லை என்பதை நாங்கள் கண்டனத்தை தெரிவிக்கிறோம். அதே போல் வணிகருக்கு இன்று இன்று தமிழ்நாடு முழுவதும் வணிகர்கள் என்றால் ஏளனமாக.
மாதந்தோறும் யாருக்கும் தெரியாமல் அவங்களே உயர்த்துகிறார்கள். சொத்து வரியை அவர்களே உயர்த்துகிறார்கள். இப்படி உயர்த்தும் போது சிறு வணிகர்கள் பாதிக்கப்படும் இந்த சூழ்நிலையில் நாம் அனைவரும் ஒற்றுமை காக்க வேண்டும். ஒற்றுமையோடு செயல்பட்டால் நம்முடைய உரிமையை மீட்கலாம் என்பதை தெரிவித்து வாய்ப்பு.
அது கொஞ்சம் சின்னதா இருக்கும். அந்த பாதிப்புல இருந்தா மட்டும் அவங்க அவங்க தகவல் சொல்ல மாட்டாங்க. ஐயா நீங்க இந்த மாதிரி ஒரு போர்டு இந்த மாதிரி வச்சிருக்கீங்க, அதை மாத்தி அமைக்கிறீங்கிற தகவல் அவங்ககிட்ட கிடையாது. உடனே பயணம் போடு, பயணம் போட்டு அவனோட துட்டை போடுங்க. இப்ப அதுக்கு இந்த டீ கடைகள்லாம் ஒரு மேட்டர் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வந்து பாத்துருங்க. ஒரு சின்ன கப்பு, அதுல வந்து நமக்கு பத்து ரூபாய்க்கு டீ. அந்த கப்பு எதுல செய்யிருக்காங்க, அது பேப்பரா வேக்சின் வேக்சினா என்னன்னு நமக்கு தெரியாது. நம்ம பஜார்ல வாங்குறத வாங்கி அந்த டீ கடையில டீ டீ ஊத்தி தர்றாங்க அந்த நம்ம வணிகர்கள். அது வச்சிருக்கோம்னு சொல்லி ஐநூறு ரூபாய் ஃபைன். சரிப்பா, நாங்க அடுத்த நாங்க என்ன பண்ணணும், அது பயோ கப் நாங்க தயார் பண்ணிருக்கோம். அது யார் வச்சிருக்கா, அது ஒரு கார்பரேட் கம்பெனி யார் வச்சிருக்கான் பாத்துருங்க. அந்த பயோ கப் வந்து கிடைக்கிற மாதிரி அந்த வணிகத்தை பெருக்கி வச்சுட்டு நீ இது குற்றத்தை சொல்லணும். அதுக்கு எந்தவித முன் முன்னறிவிப்பு செய்யாம நம்மளை வந்து அடிமைப்படுத்துறதும் நம்மளை அடக்குமுறை பண்றதும் தான் அந்த வேலையா இருக்குது. அடுத்து இதுல இருந்து நம்ம வெற்றி பெறணும்னா ஒற்றுமையே தேவை, ஒற்றுமையே தேவை, ஒற்றுமையே தேவை. நன்றி, வணக்கம்.
அருமையான பதிவு. உங்களாலதான் குழப்பம் வரும். உங்களால உங்களால எங்களுக்கு ஒரு டூ மினிட்ஸ். அதாவது ஊடக நண்பர்கள் நம்மளுடைய செய்திகளை வெளியே கொண்டு போக போறாங்க. அதனால
எந்திரிண்ணா,
எடுக்கிறேண்ணே, எடுத்துக்கிட்டு தானே இருக்கேன்.
நீ அங்கே விட்டு நான் அதை பார்த்துக்கிறேன், நீ எந்திரி. நீ முதல்ல
இப்போ என்ன பண்ணணும்?
இவங்கெல்லாம்
அதெல்லாம் சேர்லாம் காலி. ஆ, போதுமா?
வெளிநாட்டு வர்த்தகத்தை ரத்தன கம்பளம் போட்டு உள்ள கூப்பிடுறாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற வியாபாரியுடைய பிரச்சனை. அடுத்ததாக கண்டன உரையாற்றுவதற்கு தென் சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன்.
தென் சென்னை வடக்கு மாவட்ட பொருளாளராக இருக்கிறேன் நான். இன்றைக்கி வந்து தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை நடத்துகின்ற மத்திய மாநில அரசை எதிர்த்து நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்குமான ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். இப்போ வந்து நம்ம வந்து சுதந்திரம் கிடச்சி எழுபத்தொம்போது வருஷம் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் நம்ம சுதந்திரம் கொண்டாடுறோம். நம்முடைய தேச தலைவர்கள்லாம் வெள்ளையனே வெளியேறு என்று வீரம் முழக்கமிட்டு வெள்ளையனை வெளியேற்றி நமக்கு சுதந்திரம் பெற்று கொடுத்துருக்குறாங்க. அப்படிப்பட்ட நாட்டை வந்து இன்னைக்கு ஆண்டு கொண்டு இருக்கின்ற மாநில அரசும் மத்திய அரசும் பார்த்தீங்கன்னாக்கா நாட்டை கூறு போட்டு விற்று கொண்டு இருக்கின்றது. விளைநிலங்களை ஆக்கிரமிக்கிறதும், விவசாய நிலத்தை ஆக்கிரமிக்கிறதும், கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறதும் எதுவுமே வந்து மக்களுக்கான ஆட்சியாக இல்லாமல் அனைத்தையுமே கொள்ளையடித்து அந்நிய முதலாளிகிட்ட விற்று கொண்டு இருக்கின்றதும், கார்பரேட் நிறுவனங்களுக்கு நாட்டை இது பண்ணி கொடுக்குறதும், இப்படிப்பட்ட ஒரு வேலையை தான் வந்து மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் செய்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா வணிகர்களுக்கான பிரச்சனைகள் வந்து நிறையா இருக்குது. G.S.T வரி, இப்போ கடை லைசன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அறநூறுவா இருந்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரரூவா கிட்ட போட்டாங்க. அதுக்கப்புறம் தொழில் வரி பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரரூவா இருந்தது பார்த்தீங்கன்னா மூவாயிரரூவா. ரெண்டாவது அந்த கடையில் வந்து ஒருத்தர் வேலை செஞ்சால் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நபருக்கு ஆயிரரூவா போடுறாங்க. இப்போ ரெண்டு பேர் மூணு பேருனாக்கா மூவாயிரரூவா அதுக்கே தனியாக போட்டுறாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய எதுக்கு என்ன ஏதுன்னு காரணங்களே இல்லாத அளவிற்கு வரிகளை வந்து சுமத்துறாங்க. அதே மாதிரி வீட்டு ட்ரைனேஜ் இது பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்குன்னு நம்ம ட்ரைனேஜ் லைன் எடுக்கிறோம். இப்போ அதில் வந்து க அந்த வீட்டு லைன்லேயே வந்து ஒரு சின்ன கடை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கடைக்கும் சேர்த்து ட்ரைனேஜ் வரி கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருபதாயிரம் கட்டினா எக்ஸ்ட்ரா இருபதாயிரம் கட்டுங்க. சரி, நம்ம இருபதாயிரம் கட்டுறோம் இல்லை, கடைக்குன்னு நம்ம ட்ரைனேஜ் லைன் எடுக்கிறோமா, குடிநீர் தண்ணி எடுக்கிறோமா? கிடையாது, ஒன்றுமே கிடையாது. ஆனால் அதுக்கெல்லாம் சேர்த்து வரியை வந்து வாங்கணுன்றது ஒரு எண்ணத்தோட இது பண்ணுறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இடத்த வந்து நம்ம காலி இடத்த வாங்கி போட்டு ஒரு பத்து வருஷம் ஆகுதுனாக்கா வீட்டு வரி நம்ம போட போ போடும் பொழுது அந்த பத்து வருஷம் காலியாக இருந்ததில்ல, அந்த இடத்துக்கு வந்து அரசாங்கத்துக்கு வரி கட்டுங்க காலி இடத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வரியை இது பண்ணுறாங்க. நிறைய எப்படி எப்படி மக்கள்கிட்ட இருந்து வரி பணத்தை நம்ம வந்து வாங்கணுமோ பிடுங்கணுமோ இதே தான் இந்த மாநில அரசோட வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே மாதிரி G S T வரி நிறையா இப்போ அதுக்கு வரி இதுக்கு வரின்னு சொல்லிட்டு போட்டு க ஒரு வரியை வந்து ஒரு முறையன்றதே கிடையாது. இப்போ பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வந்து சொன்ன ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அரசியல் என்பது மக்களுக்கானது, சேவையை மட்டும் மக்களுக்கான நல்ல இது மட்டும்தான். ஆனால் இவங்க வந்து அரசியலை வந்து அவங்களுக்கானதாக ஆக்கி கொண்டு நாட்டை ஏமாற்றி பிழைத்து கொண்டிருக்கின்ற ஒரு இதை செஞ்சு கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு வந்து வணிகர்களுக்காக பேசக்கூடிய சங்கம்னு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு வணிக சங்க பேரவை மட்டும்தான். ஏன்னா இதுக்கு பின்னாடி எத்தனையோ சங்கங்கள் வந்து நாலஞ்சு சங்கம் இருக்குது, இருந்தாலும் கூட அவங்கெல்லாம் பேசுறதுக்கு துணிவு இல்லாமல் அதை பற்றி எதுவும் பேச மாட்டேன்றாங்க. ரெண்டாவது அரசியல் கட்சி எத்தனையோ இருக்குது, இருந்தாலும் கூட அவங்க வந்து இந்த வணிகர்களையும் நினச்சி அவங்க எதுவும் இது பண்ணுறது கிடையாது, பொதுமக்களையும் நினச்சி அவங்க இது பண்ணுறது கிடையாது. என்ன காரணம் அப்படின்னாக்கா, இப்போ எட்டு மாதம் கழிச்சு எலெக்ஷன் வர இருக்கின்றது. அப்போ வந்து அந்த ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு நாலு சீட்டுக்காக ஆசைப்பட்டு இதை பற்றிலாம் அவங்க பேசினாக்கா சீட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்து கொண்டு இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற மத்திய அரசுக்கிட்டையும் மாநில அரசுக்கிட்டையும் கை கோர்த்து சிகப்பு கம்பளம் விரித்து கொண்டு இருக்கின்றார்கள். இதை வந்து மத்திய அரசும் மாநில அரசும் கேட்டு வணிகர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை வழங்க இந்த தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றது. வணிகர்களுக்கும் பொதுமக்களும் நல்லது நடக்கணுன்றதுக்காக தான் இந்த கண்டனத்தை நாங்கள் இது பண்ணுறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
பேர் சொல்லுங்க திரும்ப.
என்னுடைய பேர் வந்து சேசு. நான் வந்து தென் சென்னை வடக்கு மாவட்ட இளைஞர் அணி பொருளாளராக இருக்கிறேன்.
Super super.
அன்பார்ந்த வணிக பெருமக்களுக்கு காலை வணக்கம். ஐயா, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து தலைமையேற்று நடத்திட்டு இருக்கின்ற நமது தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரவை தலைவர் மற்றும் பொருளாளர், பொதுச் செயலாளர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு விஷயம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது பேரவையில் நம்ம முத விஷயம் சொன்ன உடனே அதை எப்படி பிளான் பண்ணி கொண்டு போகலாம், நமக்கு கண்டிப்பா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பல முறை போராட்டங்களை செஞ்சு நம்ம மாநில தலைவர் அவர்களும் பொதுச் செயலாளர் அவர்களும் பொருளாளர் அவர்களும் நம்ம ஒரே அமைப்பா தமிழ்நாடு வணிக சங்கங்களின் பேரவை மூலயமா போராடிட்டு இருக்கோம். அருமை ஐயா அவர்கள் மறைந்த வெள்ளையன் அவர்கள் தலைமையில அன்னிலிருந்து பெப்சிகோ கோலாவிலிருந்து இன்னை வரலும் போராட்டங்கள்ல தான் நிறைய விஷயங்களை நிலைநாட்டிட்டு இருக்கோம். சோ இதன் அடிப்படையில இப்ப நான் சொல்ல வந்த விஷயம்.